லத்தியடி, அதாவது லத்தியை கொண்டு வந்திருக்காங்க. தண்ணி அடிக்கிற தண்ணியை பீச்சடிக்க தண்ணியை கொண்டு வந்துட்டாங்க.
பாத்தீங்களா?
இந்த காவல்துறையை வழக்கம் போல இறக்கி வச்சிருக்காங்க, ஏதோ கூலிப்படை மாதிரி சுத்தி கவர் பண்ணியிருக்காங்க. அப்படியே பின்னாடி பாருங்க, எங்க மக்கள் பாட்டு பாடிக்கிட்டு போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எப்படி உற்சாகமா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எல்லாத்தையும் எதிர்கொள்ள நாங்க தயார் தான். ஜல்லிக்கட்டுல நீங்களே, ஜல்லிக்கட்டு போராட்டத்துல நீங்களே ஆட்டோவை கொளுத்திட்டு மக்களை அடிச்சு விரட்டினதை பார்க்காததெல்லாம் இல்ல.
ஆமா, ஆனா கடைசியில கூட்டம் கலைச்சிட்டாங்களே.
அதையெல்லாம் பார்த்தும் கூட பார்ப்போம், பார்த்துருவோன்ற முடிவுல தான் மக்கள் இருக்காங்க.
முதலமைச்சருக்கு இந்த நடக்கிறது எல்லாமே தெரியும் இல்லையா? ஏன் தயங்குறாரு?
ஆமா, இப்ப கைது பண்ண போறது கூட அவரோட நாலேஜ் இல்லாம இப்ப கைது பண்ண போறது கிடையாது. அத்தனை மக்கள் அவ்வளவு நாட்கள் பசியோட மழையோட எல்லாத்தோடையும் இருந்திருக்காங்க. அது எந்த இரக்கமுமே இல்லைன்னா மோடிக்கும் உங்களுக்கும் என்ன இது இருக்கு? சமூக நீதினு சொல்றாங்க, அப்ப எதுல சமூக நீதி இருக்கு?
என்னுடைய எதிர்ப்பு இந்த அரசுக்கு தெரிய வேண்டும். அரசு மூலியமாக தமிழக முதல்வர், துணை முதல்வர் இந்த மக்களுடைய பிரச்சனை தீர்க்க வேண்டும்.
ஒரு புள்ளி வைத்தால் கோடு போட்டு முற்றுப்புள்ளி வைக்கணும். நீங்க வந்து பார்த்துட்டு போனா ஆறுதலுக்காகவா?
அரசு கிட்ட அழுத்தம் கொடுத்துருக்கோம், மக்களோட பிரச்சனையை கொண்டு போய் சொல்லியிருக்கோம் அப்படின்றாங்க.
ஏன் அரசுக்கு தெரியாதா? இவங்க அழுத்தம் கொடுத்துதான் அரசுக்கு தெரியணுமா? அரசு அப்புறம் இதுக்கு அதிகாரிகளை வச்சிருக்கா, IAS அதிகாரிகளா?
அடுத்தது செக்யூர் பண்ணுறாங்க.
எதிர்கொள்ள தயாரா இருக்கீங்களா?
சங்கம் வந்து அதில் உறுதியாக இருக்குது, தொழிலாளிகள் உறுதியாக இருக்கிறாங்க. கவர்மெண்ட்டும் அதில் போலீஸ் தரப்புல இருந்தும் அவங்களை எப்படியாவது அரெஸ்ட் பண்ணணுன்றதுல உறுதியாக இருக்கிறாங்க.
ஓரமா தான் உட்கார்ந்து போராடுறாங்க. ஓரமா உட்கார்ந்து போராடுறத கூட அனுமதிக்க முடியாதா?
ஆனா அது பொதுமக்கள் நடக்கிற பாதை இல்லையா? அப்படி யோசிச்சு பாருங்க.
பொதுமக்கள்னா அவங்க மக்கள் இல்லையா? போராடுறவங்க மக்கள் இல்லையா?
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு. ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
டிகிரி முடித்து வேலை தேடுபவரா? உங்கள் ஊரின் செய்தி சேனல் உரிமையாளராகி சமூக வலைதளங்களில் மாதம் 1 லட்சம் வரை சம்பாதிக்க தங்கமான தொழில் வாய்ப்பு. ரூபாய் 3 லட்சம் மதிப்பிலான தொழில்நுட்ப உபகரணங்களுக்கு மட்டும் முதலீடு செய்து தமிழின் முதல் செய்தி சந்தையான கிங் 24x7 multiform டிவியில் சேனல் பார்ட்னராக இணைந்திடுங்கள்.
கிட்டத்தட்ட இப்போ சென்னை சென்ட்ரலில் நம்ம ரொம்ப மையமான பகுதியில் இருக்கோம். இந்த ஈவேரா பெரியார் சாலையில் தான் இன்னைக்கு மக்களுடைய 13வது நாளுடைய போராட்டம் இன்றைக்கு எட்டியிருக்கிறது. கிட்டத்தட்ட நீதிமன்றத்துடைய தீர்ப்பை வைத்து தற்போது இவர்களை இந்த போராட்ட குழுவினரை அப்புறப்படுத்துவதற்கான வேலையில காவல்துறை இப்ப இறங்கியிருக்காங்க. இன்னும் சற்று நேரத்துல காவல்துறை ஆய்வாளர்களும் மற்றவர்களும் இப்போ இந்த பகுதியிலிருந்து போராட்ட குழுவை சார்ந்தவர்களை அப்புறப்படுத்துவதற்கான வேலையில் இறங்க போறாங்க. கிட்டத்தட்ட ஒரு பதட்டமான நிலையில சென்னையினுடைய மைய பகுதியான சென்னை சென்ட்ரல் இப்ப இருக்கு. நீங்க சுத்தி பார்த்திருப்பீங்க. அதை அப்படி காட்டுங்க. அதை கிட்டத்தட்ட காவல்துறை தொடர்ந்து பேசிட்டு இருக்காங்க. காவல்துறை போய் பேசி போராட்ட குழுவை ஒவ்வொரு குழுவையும் சந்திச்சு இங்கிருந்து புறப்படுங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனா தயாராக இல்லை.
மக்கள் வந்து போராட்டத்துல உறுதியா இருக்காங்க. அவங்களுக்கான நீதிங்கிறது வந்து அவங்க வென்றிட வரைக்கும் மக்களுக்கு துணையா இருக்கிறது தான் எங்களோட வேலை.
இல்ல, அதையெல்லாம் தாண்டி இப்ப நிலவரத்தை புரிஞ்சுக்க முடியுது அவங்களால என்ன பண்ண போறாங்கன்னு?
இல்ல, இப்ப அடுத்தது கைது தான் நடக்க போகுது. அதுக்கான நடவடிக்கைகள் எல்லாமே எடுத்துட்டாங்க. இருந்தாலும் மக்களோட கோரிக்கைக்கு நாங்க எல்லாரும் கூட நிக்க போறோம்.
பிரதானம் சொல்லுமா, கேளு கேளு.
இல்ல, மக்கள் கைதானாலும் பரவாயில்ல, போராட்டத்தை தொடருவோம்னு தான் இருக்காங்க.
குறைந்தபட்சம் நீதிமன்றம் வேற இடத்துக்கு தானே போய் போராட சொல்றாங்க. வேற இடத்துக்கு போறதுல என்ன சிக்கல்?
எப்படி இத்தனை நாட்கள் போராடியும் கிடைக்காத நீதி வேற இடத்துல போய் போராடினா மட்டும் கிடைச்சிருமா?
ஜனநாயக நாட்டுல நீதிமன்றம் சொல்றது செய்யணும் இல்லையா?
இல்ல, இந்த அரசுக்கு இந்த மக்கள் தான் ஓட்டு போட்டாங்க, வேற யாருமே ஓட்டு போட கிடையாது. ஓட்டு போட்ட மக்களுக்கே ஒரு நல்லது பண்றதுக்கு அவங்க என்ன கேக்குறாங்க? பெரிய ஒரு கவர்மெண்ட் வேலை கொடுத்துருங்கன்னு கேட்கல, இருக்கிற வேலையை நிரந்தரமா கொடுங்க, அந்த ஊதியத்தை சரியா கொடுங்கன்னு தான் கேக்குறாங்க. அதவே செய்ய முடியலன்னா, ஏன்னா இந்த அரசு மத்தது எல்லாத்தையுமே செய்யறாங்க தானே, அவங்கனால இது முடியும் தானே.
செய்யறாங்க.
அப்புறம் இந்த மக்கள் மட்டும் அவங்களுக்கு என்ன இலக்காரணமா இருக்கா?
எது தடுக்குது இந்த அரசு இந்த கோரிக்கை நிறைவேற்றுவதற்கு?
ஏன்னா சமூக நீதி அரசுனா யாருக்கான அரசுன்னு அரசு தெளிவுபடுத்தணும். சமூக நீதினு சொல்றாங்க, அப்ப எதுல சமூக நீதி இருக்கு?
முதலமைச்சருக்கு இந்த நடக்கிறது எல்லாமே தெரியும் இல்லையா? ஏன் தயங்குறாரு?
ஆமா, இப்ப கைது பண்ண போறது கூட அவரோட நாலேஜ் இல்லாம இப்ப கைது பண்ண போறது கிடையாது. அத்தனை மக்கள் அவ்வளவு நாட்கள் பசியோட மழையோட எல்லாத்தோடையும் இருந்திருக்காங்க. அது எந்த இரக்கமுமே இல்லைன்னா மோடிக்கும் உங்களுக்கும் என்ன இது இருக்கு?
13 நாளா ஒன்றும் செய்யாத அரசு இதுக்கப்புறம் என்ன செய்யணும்னு எதிர்பார்க்கலாம்?
கைதுதான் பண்ணும். அவங்கனால அது மட்டும்தான் செய்ய முடியும்.
அவங்க ஒரு நியாயமான கோரிக்கை வைக்கிறாங்க. இந்த சென்னை சென்ட்ரல்ன்றது முக்கியமான பகுதி, மைய பகுதி.
ஆமா, இதே போராட்டம் வேற யாராவது எடுத்திருந்தா இந்த மக்கள் வந்து பொதுஜனங்களோட இருந்திருப்பாங்க.
இந்த பகுதியில வந்து
ஆனா வேற ஆட்கள் எல்லாருமே இங்க வந்து யாருமே இவங்களோட போராட்டத்தை கை கொடுக்கவே இல்லை.
இல்ல பல திமுகவோட கூட்டணி கட்சியில இருக்கவங்களே வந்து பார்த்துட்டு போயிருக்காங்களே.
ஆமா, திமுகல இருக்கிற கூட்டணி கட்சிகள் எல்லாமே அவங்க எல்லாருமே நின்னாலுமே, ஆனா திமுக வந்து இதுக்கு பதில் சொல்லவே இல்லையே. பதில் சொல்லியிருந்தா 13 நாட்கள் ஏன் பதில் சொல்லாம கைது பண்ற நடவடிக்கைக்கு போகணும்?
இல்ல கைது அவங்க சொல்றது நல்லா போறீங்க, போராடக்கூடாதுன்னு நீதிமன்றமும் ஆளுகிற அரசும் சொல்லல. இந்த இடம் வேண்டாம், இல்ல ஒரு நியாயம் இருக்கு இல்லையா? இந்த பாதையை பயன்படுத்தணுமா? அதான் அவங்க கேட்கிற கேள்வி. இந்த பாதை.
அவங்க ஒண்ணும் நடு ரோட்ல நின்னு இல்ல பண்ணல, ஓரமா தான் உட்கார்ந்து போராடுறாங்க. ஓரமா உட்கார்ந்து போராடுறத கூட அனுமதிக்க முடியாதா?
ஆனா அது பொதுமக்கள் நடக்கிற பாதை இல்லையா? அப்படி யோசிச்சு பாருங்க.
பொதுமக்கள்னா அவங்க மக்கள் இல்லையா? போராடுறவங்க மக்கள் இல்லையா? அதுவும் அவங்களோட கவர்மெண்டோட மக்கள் தானே.
மற்ற மாநிலங்கள்ல இருந்து வர்றவங்க இடம் சென்னை சென்ட்ரல்ல இருந்து மற்ற மாநிலங்கள்ல இருந்து நம்ம வர ஆட்கள்
எங்க இருந்து பண்ணனா என்ன? மக்களோட கோரிக்கையை நீங்க நிறைவேற்றிருந்தீங்கன்னா இந்நேரம் அவங்க முதல் நாளே கலைஞ்சு போயிருப்பாங்களே. 13 நாள் போராட விட்டும் நீ அந்த இடத்துக்கு போ இந்த இடத்துக்கு போ நீ ஏன் சொல்றீங்க? அது சொல்றதுக்கு உங்களுக்கு எந்த அதிகாரமும் இல்லை. ஏன்னா அது எல்லாத்தையுமே நீங்க தாண்டிட்டு நீங்க நடத்த வேண்டியதை இப்ப நடத்த போறீங்க. அதையும் நீங்க போய் ஷூட் பண்ணுங்க. ஏன்னா மனசாட்சியே இல்லாம தான் இங்க எல்லாமே நடந்துட்டு இருக்கு. போய் அதை ஷூட் பண்ணுங்க.
கிட்டத்தட்ட ஒரு கடினமான ஒரு மனநிலை தொடங்க இருக்கு. பாத்தீங்களா? ரொம்ப பாக்குறதுக்கு பாவமா.
இது பார்க்கவே முடியாம தான் இங்க நின்னுட்டு இருக்கோம். அவங்களுக்கு இன்னும் என்ன நடக்க போகுது, இங்க என்ன தடியடிய நடத்த போறாங்க, இல்ல தண்ணியை இது பண்ண போறாங்க, எதுவுமே தெரியல. ஆனா அந்த மக்கள் வந்து இன்னும் உறுதியோட இருக்காங்க.
கோரிக்கையை வந்து பத்தி மட்டும் பேசாதீங்க, கிளம்புங்கன்னு மட்டும் தான் கேட்குறாங்க. போராட்டத்தை வழிநடத்தக்கூடிய போராட்ட குழு இருக்காங்க இல்லையா, LTUC, உழைப்போர் உரிமை இயக்கம், AICCTU அமைப்பு தோழர்கள் என்ன முடிவு பண்ணியிருக்காங்கன்னா, ஒரு இன்ச்சு கூட நகர மாட்டோம், கோரிக்கை
நீங்க முடிவு பண்ணது சரி, இதெல்லாம் பாத்தீங்களா? என்ன நடக்குது, என்னெல்லாம் இருக்கு பாத்தீங்களா?
எதிர்கொள்வோம்.
இதெல்லாம் பாத்தீங்களா? என்னென்ன இருக்கு?
பார்த்தோம், எல்லாமே பார்த்தோம், எதிர்கொள்ள தயார்.
அதெல்லாம் தயாரா இருக்கீங்க
நீங்க வந்து லத்தியடி, அதாவது லத்தியை கொண்டு வந்திருக்காங்க, தண்ணி அடிக்கிற தண்ணியை பீச்சடிக்க தண்ணியை கொண்டு வந்துட்டாங்க.
பாத்தீங்களா?
இந்த காவல்துறையை வழக்கம் போல இறக்கி வச்சிருக்காங்க, ஏதோ கூலிப்படை மாதிரி சுத்தி கவர் பண்ணியிருக்காங்க. அப்படியே பின்னாடி பாருங்க, எங்க மக்கள் பாட்டு பாடிக்கிட்டு போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எப்படி உற்சாகமா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எல்லாத்தையும் எதிர்கொள்ள நாங்க தயார் தான், எதிர்கொள்வோம்.
பெரிய பெரிய கயிறெல்லாம் வந்திருக்கு.
என்ன வேணா பண்ணட்டும், பாத்துருவோம், நாங்களா அவங்களான்னு பாத்துருவோன்ற தெளிவான முடிவுல அரசு இருக்கு.
அப்படி ஒரு வாய்ப்பு இருக்குமா? அரசு வந்து தன் கையில அதிகாரத்தை கையில எடுக்கிறப்ப மக்களால் நிக்க முடியுமா? அது நீங்க தர்க்க ரீதியா பாருங்க, சாத்தியமா?
தூத்துக்குடியில சாத்தியம்தான்.
தூத்துக்குடியில கொஞ்சம் இழப்ப ஞாபகம் இருக்கா?
தூத்துக்குடியில துப்பாக்கியில அதான் சொல்றோம், துப்பாக்கி சூடெல்லாம் பார்த்துட்டு தான் நாங்களும் களத்துக்கு வந்திருக்கோம்.
அந்த இழப்பும் இருக்கு.
உங்களோட தடியடியை பார்க்காத ஆள் இல்ல. ஜல்லிக்கட்டுல நீங்களே, ஜல்லிக்கட்டு போராட்டத்துல நீங்களே ஆட்டோவை கொளுத்திட்டு மக்களை அடிச்சு விரட்டினதை பார்க்காததெல்லாம் இல்ல.
ஆமா, ஆனா கடைசியில கூட்ட கலைச்சிட்டாங்களே.
அதையெல்லாம் பார்த்தும் கூட பார்ப்போம், பார்த்துருவோன்ற முடிவுல தான் மக்கள் இருக்காங்க. மக்களோட உறுதுணையா மாணவர்களும் வழக்கறிஞர்களும் தோழர்களும் இருக்கும். என்ன நடக்குதுன்னு பாப்போம், எதிர்கொள்ள தயார்.
ஒருவேளை ரொம்ப கடுமையான ஒரு சிக்கலை எதிர்கொள்ள தயார் பண்ணா இன்னும் சில நிமிடங்களை தொடங்க இருக்கு. அது எப்படி எதிர்கொள்வாங்க? எவ்வளவு அந்த இடத்துல ஃபுல்லா பெண்களால இருக்காங்க, பார்க்க பாவமா இருக்கு.
இல்ல பெண்கள்லாம் இருக்காங்க பாவமா இருக்குன்றதை விட உழைக்கும் மக்களோட உறுதிய, உழைக்கும் மக்களோட வீரியத்தை இந்த சமூகம் இப்ப பாத்துக்கிட்டு இருக்கு. நீ எத்தனை போலீஸை கொண்டு வந்து இறக்கினாலும், எத்தனை லத்தியை கொண்டு வந்து வச்சிருந்தாலும், தண்ணி அடிப்போம், ஃபயர் சர்வீஸ் இறக்குனாலும் சரிதான் போடாடே நான் பாட்டு பாடிக்கிட்டு இருக்கேன்னு பாருங்க, போராட்டம் தொடரும்னு இருக்காங்க. இதுதான் பெண்களின் உறுதி, உழைக்கும் மக்கள் உறுதி. உலகம் பார்க்கட்டும்.
13 நாளா 13 நாள் பண்ணிட்டீங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்கும்னு நினைக்கிறீங்க?
தோழர் 13 நாள் பண்ணியாச்சு.
பண்ணிட்டீங்க,
வழக்கம் போல கோர்ட்டுக்கு போய் கோர்ட்ல இருந்து நீ வந்து கிளம்புன்றாங்க.
கோர்ட்டு உங்களுக்கு எதிராக தான் நடந்து வந்திருக்கு.
ஆமா, அதுக்கப்புறமும் பேச்சுவார்த்தை நடக்குது. இல்ல இன்னொரு வழக்கு இருக்கு. கோரிக்கையை வந்து பத்தி மட்டும் பேசாதீங்க, கிளம்புங்கன்னு மட்டும் தான் கேட்கறாங்க. போராட்டத்தை வழிநடத்தக்கூடிய போராட்ட குழு இருக்காங்க இல்லையா, LTUC, உழைப்போர் உரிமை இயக்கம், AICCTU அமைப்பு தோழர்கள் என்ன முடிவு பண்ணியிருக்காங்கன்னா, ஒரு இன்ச்சு கூட நகர மாட்டோம்.
நீங்க முடிவு பண்ணது சரி, இதெல்லாம் பாத்தீங்களா?
கோரிக்கை
என்ன நடக்குது, என்னெல்லாம் இருக்குன்னு பாத்தீங்களா?
எதிர்கொள்வோம்.
இதெல்லாம் பாத்தீங்களா? என்னென்ன இருக்கு?
பார்த்தோம், எல்லாமே பார்த்தோம், எதிர்கொள்ள தயார்.
அதெல்லாம் தயாரா இருக்கீங்க
நீங்க வந்து லத்தியடி, அதாவது லத்தியை கொண்டு வந்திருக்காங்க, தண்ணி அடிக்கிற தண்ணியை பீச்சடிக்க தண்ணியை கொண்டு வந்துட்டாங்க.
பாத்தீங்களா?
இந்த காவல்துறையை வழக்கம் போல இறக்கி வச்சிருக்காங்க, ஏதோ கூலிப்படை மாதிரி சுத்தி கவர் பண்ணியிருக்காங்க. அப்படியே பின்னாடி பாருங்க, எங்க மக்கள் பாட்டு பாடிக்கிட்டு போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எப்படி உற்சாகமா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எல்லாத்தையும் எதிர்கொள்ள நாங்க தயார் தான், எதிர்கொள்வோம்.
பெரிய பெரிய கயிறெல்லாம் வந்திருக்கு.
என்ன வேணா பண்ணட்டும், பாத்துருவோம், நாங்களா அவங்களான்னு பாத்துருவோன்ற தெளிவான முடிவுல அரசு இருக்கு.
அப்படி ஒரு வாய்ப்பு இருக்குமா? அரசு வந்து தன் கையில அதிகாரத்தை கையில் எடுக்கிறப்ப மக்களால் நிக்க முடியுமா? அது நீங்க தர்க்க ரீதியா பாருங்க, சாத்தியமா?
தூத்துக்குடியில சாத்தியம்தான்.
தூத்துக்குடியில கொஞ்சம் இழப்ப ஞாபகம் இருக்கா?
தூத்துக்குடியில துப்பாக்கியில அதான் சொல்றோம், துப்பாக்கி சூடெல்லாம் பார்த்துட்டு தான் நாங்களும் களத்துக்கு வந்திருக்கோம்.
அந்த இழப்பும் இருக்கு.
உங்களோட தடியடியை பார்க்காத ஆள் இல்ல. ஜல்லிக்கட்டுல நீங்களே, ஜல்லிக்கட்டு போராட்டத்துல நீங்களே ஆட்டோவை கொளுத்திட்டு மக்களை அடிச்சு விரட்டினதை பார்க்காததெல்லாம் இல்ல.
ஆமா, ஆனா கடைசியில கூட்ட கலைச்சிட்டாங்களே.
அதையெல்லாம் பார்த்தும் கூட பார்ப்போம், பார்த்துருவோன்ற முடிவுல தான் மக்கள் இருக்காங்க. மக்களோட உறுதுணையா மாணவர்களும் வழக்கறிஞர்களும் தோழர்களும் இருக்கும். என்ன நடக்குதுன்னு பாப்போம், எதிர்கொள்ள தயார்.
ஒருவேளை ரொம்ப கடுமையான ஒரு சிக்கலை எதிர்கொள்ள தயார் பண்ணா இன்னும் சில நிமிடங்களை தொடர்ந்து இருக்கு, அது எப்படி எதிர்கொள்வாங்க? எவ்வளவு அந்த இடத்துல ஃபுல்லா பெண்களால இருக்காங்க, பார்க்க பாவமா இருக்கு.
இல்ல பெண்கள்லாம் இருக்காங்க பாவமா இருக்குன்றதை விட உழைக்கும் மக்களோட உறுதிய, உழைக்கும் மக்களோட வீரியத்தை இந்த சமூகம் இப்ப பாத்துக்கிட்டு இருக்கு. நீ எத்தனை போலீஸை கொண்டு வந்து இறக்குனாலும், எத்தனை லத்தியை கொண்டு வந்து வச்சிருந்தாலும், தண்ணி அடிப்போம், ஃபயர் சர்வீஸ் இறக்குனாலும் சரிதான் போடாடே நான் பாட்டு பாடிக்கிட்டு இருக்கேன்னு பாருங்க, போராட்டம் தொடரும்னு இருக்காங்க. இதுதான் பெண்களின் உறுதி, உழைக்கும் மக்கள் உறுதி. உலகம் பார்க்கட்டும்.
13 நாட்களாக
கேமரா பின்னாடி வருது.
இங்க இருக்கின்ற உழைக்கும் வர்க்கத்தை சார்ந்த என் அன்பு சகோதரர்கள் சகோதரிகள் ஒரு பெரிய ஆர்ப்பாட்டத்தை இங்க நடத்தினுக்கிறாங்க. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு இரண்டாவது நாள் கேள்விப்பட்ட உடனே அந்நியார் உடனடியாக கட்சியினுடைய பொறுப்பாளர்களையும் என்னையும் அனுப்பி அவர்களுக்கு ஆதரவு கொடுங்கள் என்று அனுப்பினார். ஈவினிங் வந்து அந்நிய நேரடியாக வந்து மக்களுக்கு ஆதரவு தெரிவித்து அன்னி மக்களோட மக்களாகிட்டாங்க, உங்களுக்கு எந்த உதவி எந்த நேரத்தில் வரேன்னு சொன்னாங்க. இன்று அன்னைக்கு இந்த மக்களை அப்புறப்படுத்த போறார்கள், இவர்களுக்கு பிரச்சனை அரசு தீர்க்கவில்லை என்று தெரிந்தவுடனே காலையிலிருந்து 10 மணிக்கு அண்ணி நான் சரியாக கரெக்டாக 10 மணிக்கு வருவேன்னாங்க. 10 மணிக்கு இங்கே உக்காந்துட்டாங்க. ஈவினிங் 5 மணி வரைக்கும் இன்ன வரைக்கும் ஒரு தண்ணி கூட குடிக்கல அவங்க. ஏன்னா 12 நாள் பட்டினியும் பசியுமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற மக்கள் இருக்கின்ற இடத்துல நான் எப்படி என் வயிறு நிறைய நான் ஏதாவது சாப்பிட முடியும், குடிக்க முடியும்? அதனால என்னுடைய எதிர்ப்பு இந்த அரசுக்கு தெரிய வேண்டும். அரசு மூலியமாக தமிழக முதல்வர், துணை முதல்வர் இந்த மக்களுடைய பிரச்சனையை தீர்க்க வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தில் இன்னைக்கு வந்து எங்கள் அண்ணியார் வந்து உண்ணாவிரதம் இருந்திருக்கிறாங்க. 5 மணியோட அந்த உண்ணாவிரதத்தை நான் முடிச்சுக்கிறேன்னு சொல்லிட்டாங்க. இந்த 5 மணிக்குள்ள அரசு நல்ல ஒரு தீர்ப்பை சொல்லும், நீதிமன்றம் நல்ல ஒரு தீர்ப்பை சொல்ல எதிர்பார்த்தோம். நீதிமன்றமும் நம்ம கைவிட்டுச்சு. ஆகவே அரசை நம்புகின்றோம். ஒரு பெரிய விஷயம் இல்லை, ஒரே ஒரு பேனால நம்முடைய முதல்வர் கையெழுத்து போட்டா இன்னைக்கு இந்த மக்களுடைய தலையெழுத்து மொத்தமே மாறும். காலாகாலமாக உழைக்கின்ற மக்கள் இந்த சிங்கார சென்னையை சிறப்பாக அழகாக அழகுபடுத்திக் கொண்டிருக்கின்ற மக்களை முதல்வர் மனது வைத்தால் இது ரொம்ப சுலபமாக முடியக்கூடிய விஷயம். ஆகவே இந்த நேரத்தில் நாங்கள் அப்படி போன உடனே கைது பண்ணலாம்னு சொல்லி காவல்துறை ரெடியாக இருக்குது. காலையில் 11 மணிலேருந்து எங்களுக்கு அழுத்தம், என்ன அழுத்தம் என்று சொன்னால், தயவு செஞ்சு நம்மளுடைய தமிழ் மாநில பகுஜன் சமாஜ் கட்சியுடைய பொதுச் செயலாளரை ஆதரவு கொடுத்து விட்டு தயவு செஞ்சு கூட்டின்னு போயிடுங்க, மக்களோட மக்களாக உட்காராதீங்க, தீர்ப்பு வந்து அவங்களுக்கு எதிர்ப்பாக வரப்போகுது, நாங்கள் அவங்கள கைது பண்ண போகிறோம்னு பண்ணி கேள்விப்பட்ட அண்ணி என்ன பண்ணாங்க, நான் அவங்க கூட தான் உட்காரோம், என்ன சேர்த்து கைது பண்ணுங்கன்னு சொல்லி பத்திரிகை வாயிலாகவும் மக்களுக்கும் ஒரு நம்பிக்கையை கொடுத்துருக்குறாங்க. இப்போ போராட்டக்குழு உள்ள போய் பேச்சுவார்த்தை பண்ண பிறகு இதே இடத்தில் போராடலாம் என்ற ஒரு செய்தியை சொன்னார்கள் என்ற ஒரு நற்செய்தி எங்களுக்கு கிடைத்ததனால் எங்கள் அண்ணியோட உண்ணாவிரதத்தை இதோடு முடித்து கொண்டு இங்க போராடி கொண்டிருக்கின்ற மக்களை அரசோ காவல்துறையோ மீண்டும் அவங்களுக்கு தொந்தரவு கொடுத்தாலோ அவங்களை கைது செய்தாலோ தமிழ் மாநில பகுஜன் சமாஜ் கட்சி உடனடியாக அவங்களுக்கு ஆதரவையும் உடனடியாக நாங்களும் போராட்டத்திலே குதிப்போம் என்பதை இந்த நேரத்தை தெரிவித்துக் கொண்டு தமிழக அரசு மீண்டும் உங்களை வலியுறுத்துகிறோம். இந்த மக்களுக்கு ஒரு நியாயத்தை நீங்கள் வழங்க வேண்டும், வழங்க வேண்டும் என்று கூறி
லீகலான ப்ரொசீஜர் தான் ஹைகோர்ட் சொல்லியிருக்கிறதுன்றது. புதுசாவோ இல்லை தொழிலாளிகளுக்கு எதிரானதோ அப்படின்னாக்கா லிட்ரலாக பார்த்தாக்கா ஒரு பொதுவாக பார்த்தா அப்படி தெரியும். லீகல் பர்மிஷன் கிடையாது. எங்களுடைய ஆஃபீஸுக்கு வெளியில் நாங்கள் போராட்டம் பண்ணிகிட்டு இருக்கோம். பீஸ்ஃபுல்லாக பண்ணலாம்.
ஆஃபீஸ்க்கு வெளியே பண்ணலாமா?
லீகல் பீஸ்ஃபுல் protest தான் அது. ஆனால் ப்ரேயர் பர்மிஷன் வாங்கியிருக்கணும். ப்ரேயர் பர்மிஷன் நம்ம கிடையாது. ஆனால் நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க. நோட்டீஸ் கொடுக்கும்பொழுது அதுக்கு செகண்ட் பார்ட்டி, நானும் ஒன் ஆஃப் the பார்ட்டின்ற அடிப்படையில் என்னுடைய வாதங்களும் கேட்கப்படணும், கேட்கப்பட்டு ஆர்டர் ப்ரொனவுன்ஸ் பண்ணப்படணும். ஆனால் நோட்டீஸ்க்கு அப்புறம் எந்த ஒரு நாம் வந்து ரிப்ளை கொடுத்த பிறகும் கூட நமக்கு பேச்சுவார்த்தை எதுவும் நடக்கல. அந்த விஷயம் சம்மந்தமாக, protest சம்மந்தமாக அவங்க ரிட்டர்னில் எதுவும் கொடுக்கல, ஆர்டர் எதுவும் ப்ரொனவுன்ஸ் பண்ணலை. அப்போது இது இவங்களே கலைக்கக்கூடியது தான், கலைக்க வேண்டியது தான். நோட்டீஸ் இஷ்யூ பண்ண பிறகு ஆர்டர் போட்டுட்டு, ஆனால் அதை வந்து உயர்நீதிமன்றத்தின் மூலயமா வந்து இப்போது பண்ணுறாங்க. உயர்நீதிமன்றத்தில் யாரோ ஒருத்தவங்களை இவங்களுக்கு வேண்டப்பட்டவங்களை வச்சு வழக்கு போட்டு காவல்துறையினரோ அரசோ அது கரெக்டாக எக்ஸாக்டாக நமக்கு தெரியாது. அவங்கள வச்சு கேஸ் போட்டு அந்த கேஸில் அடிப்படையில் ஜட்ஜு வந்து ஆர்டர் போட்டாங்க. ஜட்ஜுமே வந்து லீகலான பர்ஸ்பெக்டிவ் தான் ஆர்டர் போட்டாங்க. ப்ரேயர் பர்மிஷன் வாங்கல, பர்மிஷன் வாங்கிட்டு அவங்க எங்கே சொல்கிறாங்களோ அங்கே போய் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க.
அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு தெரியுமா உங்களுக்கு? என்ன மாதிரியான களம் இருக்குன்னு பாக்குறீங்களா, கவனிக்கிறீங்களா?
அதான் அடுத்தது செக்யூர் பண்ணுறாங்க.
எதிர்கொள்ள தயாரா இருக்கீங்களா?
சங்கம் வந்து அதில் உறுதியாக இருக்குது, தொழிலாளிகள் உறுதியாக இருக்கிறாங்க. கவர்மெண்ட்டும் அதில் போலீஸ் தரப்புல இருந்தும் அவங்களை எப்படியாவது அரெஸ்ட் பண்ணுறதுல உறுதியாக இருக்கிறாங்க. இதன் முடிவில் தோழர் இப்போ பாரதி தோழர் உழைப்போர் உரிமை இயக்கத்தினுடைய தலைவர் அவர் என்ன அறிவிச்சிருக்காருனாக்கா, என்ன ஆனாலுமே கோரிக்கை நிறைவேறும் வரை எங்களுடைய போராட்டம் தொடரும்.
ஆனாலும்ன்றதுல நகராம ஒரு இடத்துல அமர்றது அப்படின்றத என்ன ஆனாலும் நகர மாட்டோம். அதுக்கு எதிர்த்தரப்புல அதுக்கான அழுத்தம் வருமே, என்ன பண்ண போறீங்கன்னு அப்படி விட்டுருவாங்களா காவல்துறை?
அதுதான் இவங்களுடைய ஃபோர்ஸ்ன்றது அதிகம், தொழிலாளர்களை விட அதிகமாக இருக்குது. அவங்க சொல்கிற என்ன ஆனாலும்ன்றது நகராமல் இல்லை. ஏன்னா ஃபோர்ஸ் வந்து செக்யூர் பண்ணும்போது ஒரு லெவலில் தான் அஜிடேட் பண்ண முடியும். ஒரு லெவலுக்கு மீறி செக்யூர் பண்ணிட்டானாக்கா அதன் பிறகும் இந்த போராட்டம் தொடருன்றது அந்த என்ன ஆனாலும்ன்றது அர்த்தம்.
இப்ப திமுக கூட்டணி கட்சி சார்ந்தவங்களும் வந்து உங்களை சந்திக்கிறாங்க இல்லையா? சந்திச்சுட்டு போயிருக்காங்க. என்ன சொல்லிட்டு போயிருக்காங்க? அவங்க கூட்டணியில் இருக்கவங்க என்ன சொல்றாங்க?
நாடகம் நடத்துகிறார்கள்,
கூட்டணியில் கம்யூனிஸ்டும் இருக்காங்களே, கம்யூனிஸ்டுமா விசிகா உட்பட
நடிக்கிறார்கள். எல்லாருமே, எல்லாருமே நடிக்கிறாங்க. இந்த அழுத்தம் திருத்தமா நான் சொல்றேன். ஏன்னா வந்து பார்த்துட்டு போயிட்டு என்ன ஆனது, தீர்வு என்ன? ஒரு புள்ளி வைத்தால் கோடு போட்டு முற்றுப்புள்ளி வைக்கணும். நீங்க வந்து பார்த்துட்டு போனா ஆறுதலுக்காகவா?
அரசு கிட்ட அழுத்தம் கொடுத்துருக்கோம், மக்களோட பிரச்சனையை கொண்டு போய் சொல்லி.
அரசுக்கு தெரியாதா? இவங்க அழுத்தம் கொடுத்துதான் அரசுக்கு தெரியணுமா? அரசு அப்புறம் எதுக்கு அதிகாரிகளை வச்சிருக்கு? IAS அதிகாரிகளை எதுக்கு கீழ்மட்ட பணியாளர்களை நியமிச்சிருக்கு? வெள்ளை மாளிகையில் பணியாற்றக்கூடிய ஒவ்வொருத்தருடைய சொத்து மதிப்பை வெளியிட தயாரா? கோடிக்கணக்கில் கொள்ளையடிக்கிறார்கள் வெள்ளை மாளிகையில் உட்கார்ந்து கொண்டு. யார் இதெல்லாம் வெளிச்சத்துக்கு கொண்டு வருவா? வெளிச்சத்துக்கு கொண்டு வந்த என் போன்றவர்கள் சம்மன் அனுப்புவீங்க, கைது பண்ணுவீங்க.
எங்களால முடிஞ்ச எல்லாத்தையும் கூட்டணி கட்சிகள் பண்றோம்னு சொல்லியிருக்காங்களே. நாங்க கூட்டணியிலே இருந்தாலும் மக்களுக்காக பேசிட்டு இருக்கோம், எங்க வலிமைக்கு மீறி பேசுறோம் அப்படின்னு.
அது கூட்டணி கட்சியில இல்ல தோழ, இதெல்லாம் கூட்டணி கட்சியில இல்ல, வக்காலத்து வாங்குகிற கட்சிகள். அதுதான் உண்மை. எதுக்கு வக்காலத்து வாங்குறீங்கிற என்ன நிர்வாகம்? நான் கேட்கிறேன் உங்கள்ட்ட ஒரு கேள்வி. திமுக கொள்கை என்ன சொல்லுங்க? ஒரு கொள்கை சொல்லுங்க.
சமூக நீதின்றாங்க.
எங்க சமூக நீதி இருக்கு? சாதிக்கு ஒரு சுடுகாடு இருக்கு, சமூக நீதியா? சமத்துவ கட்டிங்களே, எங்க சமத்துவ சுடுகாடு?
பெரியார் சமத்துவபுரம்ல கட்டினதா சொல்றாங்க.
எல்லாம் பிராடு, சம்பாதிக்கிறதுக்கு கட்டப்பட்டது, கொள்ளையடிப்பதற்காக கட்டப்பட்டது.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு, ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
டிகிரி முடித்து வேலை தேடுபவரா? உங்கள் ஊரின் செய்தி சேனல் உரிமையாளராகி சமூக வலைதளங்களில் மாதம் 1 லட்சம் வரை சம்பாதிக்க தங்கமான தொழில் வாய்ப்பு. ரூபாய் 3 லட்சம் மதிப்பிலான தொழில்நுட்ப உபகரணங்களுக்கு மட்டும் முதலீடு செய்து தமிழின் முதல் செய்தி சந்தையான கிங் 24x7 multiform டிவியில் சேனல் பார்ட்னராக இணைந்திடுங்கள்.